கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 1 வசனம் 50. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி கர்த்தரை பற்றி கொண்டு அவருக்கென்று நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிதானவைகளை செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது உண்மையாய் கர்த்தரை விசுவாசித்து அவருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். யோவான் 1:50 இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவரை விசுவாசிக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிதானவைகளை செய்கிற தேவனாய் நம் கர்த்தர் இருக்கிறார். பிலிப்பு நாத்தான்வேலிடம் நசரேயனாகிய இயேசுவை குறித்து சொல்லி அவனை அவரிடம் அழைத்து வந்தபோது அவர் அவனை கண்டு, இதோ உத்தம இஸ்ரவேலன் என்றார். உடனே அவன், நீர் என்னை எப்படி அறிவீர் என்று கேட்டபோது அவர், பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். உடனே அவன், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். அவன் அவரை விசுவாசித்தான். உடனே கர்த்தர், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை விசுவாசித்து அவருக்கு பயந்து உத்தமமாய் வாழ்வோமானால், நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வோமானால், சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் நாம் கர்த்தரை மட்டும் பற்றி கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது நம் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்முடைய வாழ்வை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை விசுவாசித்து நீதி உள்ளவர்களாய் வாழ்வோம். நிச்சயமாக கர்த்தர் நம் வாழ்வில் பெரிதானவைகளை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்மை விசுவாசித்து உம்மால் எல்லாம் கூடும் என்பதை விசுவாசித்து உமக்கு உண்மையுள்ளவர்களாய் உத்தமமாய் வாழ நீதியாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.